திருவள்ளூர்ல மட்டும் ரெண்டாயிரம் ஏரி இருக்கு, ஆவடியில மட்டும் இருநூறு ஏரி குளமே இருக்குது. தண்ணி நான் வா வாங்கி தான் குடிக்கிறேன், நீ எனக்கு காசுக்கு தான் கொடுத்துட்டு இருக்க. நீ எனக்கு தண்ணி இலவசமா கொடுப்பியா?
தண்ணியை இலவசமா தரல, கல்வியை இலவசமா தரல, மருத்துவம் இலவசம் தரலன்னு கேட்குற கேட்குறீங்க இல்லையா? அப்பா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இலவசமா கொடுத்தாரு.
ஐயாயிரம் ரூபாய் வச்சு நான் ஒருத்தி ஆஸ் அ சிங்கிள் சிங்கிள் கேர்லாக நான் சொல்றேன், ஐயாயிரம் ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
ம் ம்
ஒரு மாசத்துக்கு எனக்கே பத்தாதே. ஐயாயிரம் ரூபாய் இந்த பக்கம் வாங்கிப்பாரு, இந்த பக்கம் நான் வாட்டர் டேக்ஸ் கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி பில் பே பண்ணணும், அண்ணன் தம்பி மாமா மச்சான் யாராவது என் என் குடும்பத்தில் இருக்கிறவன் புருஷனோ பிள்ளை குட்டிங்களோ யாராவது குடிக்க போறாங்கன்னா அதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்.
ம்
அவன் எங்காவது விழுந்து எந்திரிச்சு வந்தானா ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போறதுக்கு அதுக்கு நான் செலவு பண்ணணும், மருந்து மாத்திரைக்கு நான் செலவு பண்ணணும், அவனை மீண்டு கொண்டுட்டு வந்து வீட்டில் போறதுக்கு நான் காசு செலவு பண்ணணும்.
ம் ம்
ஐயாயிரம் ரூபாய் எந்த மூலைக்குப்பா போகும்?
ம் இல்லை, அந்த திட்டத்தை நீங்க வரவேற்கல, எதிர்க்கிறீங்களா? உரிமை மகளிர்
கட்டாயமா எதிர்க்கிறேன். இலவசம் எங்கிருந்து எடுத்துட்டு வர? எவன் அப்பா வீட்டு காசு, எவன் அப்பா வீட்டு காசுப்பா?
இலவசம் சொல்லாதீங்க, இலவசம் சொல் இலவசம் சொல்லாதீங்க, அது வந்து மகளிர் உரிமை தொகை.
எதுப்பா உரிமை? எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு போ. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா தரமான கல்வி இருக்கும். அடிப்படை கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் தரமா இலவசமா கிடைக்கும். அவன் அவங்க ஃபேமிலி மட்டும்தான் தமிழ்நாட்டையே ஆளுது.
யார் ஃபேமிலி?
ஸ்டாலின் ஐயா ஃபேமிலி பத்து கோடி பேர்த்துக்கு பத்து பேர் தான்ப்பா முதலமைச்சராகவே இருக்காங்க.
இல்லை அவங்க இல்லை அவங்க ம்
அந்த இடத்துல நாங்க ஒரு தப்பு பண்ணிட்டோம், திராவிடம்னு எடுத்துட்டு வந்துட்டோம், அதை விட்டுட்டோம் நாங்க. திராவிட யாரு யாரு இந்த திராவிடன்? நீங்க திராவிடனா?
ம் நான் தமிழன் தான்.
நான் நானும் தமிழன் தான்ப்பா. எழுதி வச்சு கொடுத்தா கூட தமிழ் படிக்க மாட்டேங்கிறாரு.
ம்
ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்தோடனே ஒரு கேள்வி ஒரு லிஸ்ட் போடுறாங்க, கேள்வி நம்பர் ஒன் கேள்வி நம்பர் டூன்னு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த பதில கொடுக்குறாரு.
ஆ
என்னங்க ஒரு சிஎம் இப்படிதான் இருப்பாராங்க? மொத்த தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட்டையும் கண்ட்ரோல் வச்சிருக்க ஒரு சிஎம் இப்படியா இருப்பாரு? தமிழனா முதல்ல அவரு, அவர் எப்படி தமிழன்னு சொல்லிக்கிறாரு?
தமிழ் கட்சியினுடைய இந்த மாநாட்டில் வந்து ரெண்டு லட்சம் இருக்கை போட்டிருக்கேன், அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. விஜயுடைய மாநாட்டை நீங்க வந்து முறியடிப்பீங்களா அந்த கூட்டத்தை?
மாநாடுன்னா என்ன? முதல்ல சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அதுக்கு பேரு மாநாடா?
அப்படிதான் அப்படிதானே எல்லாரும் பாக்குறாங்க.
மாநாடு.
ட்ரோன் காட்சிலாம் வச்சு பிரம்மாண்டமா ரேம்ப் வாக் ஷோல ரேம்ப் வாக்ல நடந்து வந்து அப்படிதானே பாக்குறாங்க.
சரி சரி, இது மக்களுக்கான மாநாடா இல்லை நீ ஏதாவது ஷூட்டிங் இது எடுக்கிறியா?
அதனால கேட்குறேன்.
கூட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து கூட்டம் முடிஞ்சு போற வரைக்கும் ஒழுக்கம் இருக்கும். நீங்க வந்து பாருங்க, காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர் போட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க, அவங்க ஒழுக்கமா நடத்திட்டு போயிடுவாங்கப்பா. முடிச்சதுக்கு பிறகு சீட் எடுத்து நாங்களே ஒழுங்குபடுத்தி வச்சுட்டு வருவோம்.
நீங்க சேர்லாம் உடைக்கிறது இல்லையோ?
ஆஹ் நாங்க அது வாய்ப்பே கிடையாது.
மர மரத்து மேலாம் ஏறது இல்லையா யாரும்?
அதெல்லாம் வந்து நீங்க இப்போ விஜய் ஐயாவோட மாநாடு சொன்னீங்கல்ல, அதோட ஒப்பிடும்.
ஆமா.
அதுக்கு பிறகு நம்ம உதயநிதி அண்ணாவோட மாநாடுலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு விளையாண்டுட்டு இருப்பான்.
ம்
ஸோ இது இதெல்லாம் இதுக்கும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம்
எழுபது ஆண்டு காலத்தை தோண்டி புதைப்பார் அந்த இடத்துல அண்ணன்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆவடி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் புனிதா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆவடி சட்டமன்ற தொகுதியினுடைய செயல்பாடு உங்களுக்கெல்லாம் பார்க்கணும். நிறைய இன்ஸ்டாகிராம் எல்லாம் பயங்கரமாக வந்து போஸ்டர்லாம் ஓட்டிட்டு நிறைய மக்களுடைய பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ வேட்பாளர் அறிவிச்சதுலேருந்து அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. என்னென்ன பிரச்சனைகளை நேரடி நீங்கள் போய் பார்த்துருக்கீங்க ஒரு வேட்பாளரா?
ஆவடிய முழுசும் சுத்தி பார்த்தாச்சு. அந்த இடத்துல நான் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை தேவைகள் கூட இல்லாத ஆவடியை நான் பார்க்குறேன்.
ம் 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 ம்
பேருக்கு மாநகராட்சி, பேருக்குன்னு ஒரு சாலை, பேருக்குன்னு ஒரு மருத்துவ வசதி இருக்கிற ஒரு மருத்துவமனை, பேருக்குன்னு ஒரு கல்விக்கூடம், பேருக்குன்னு ஒரு நூலகம், பேருக்குன்னு இருக்கு எல்லாமே.
ம். ம். ஆக்சுவலி மாநகராட்சி இல்லையா ஆவடி?
ஆமா, மாநகராட்சி தான்.
ஆ.
அதுதான் இங்க வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு ஆச்சரியமூட்டுற ஒரு விஷயம்னா இது பெரிய மாநகராட்சி தான்.
ம். ம்.
பெரிய மாநகராட்சி.
ம்.
தொண்ணூத்தி ரெண்டு சதவிகித மக்கள் வெல் எஜுகேட்டட் பீப்புள்.
ஓகே.
அந்த இடத்துல சரியான மருத்துவமனை இல்லை, சரியான பள்ளி கல்லூரிகள் இல்லை, சாலை வசதி சரியா இல்லை, அடிப்படை அடிப்படை மக்களுக்கு தேவை எதுவோ அதுவே இல்லை.
ம். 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 ம்.
ஸோ இந்த இங்க இருக்கிற அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட கால பிரச்சனைகள் தான். இப்போ ஓரிரு நாட்கள்ல வந்து வந்த பிரச்சனையோ அதெல்லாம் கிடையாது, எல்லாமே நீண்டகால பிரச்சனை தான்.
ம்.
இப்படி நீண்டகால பிரச்சனையை எப்படி வந்து ஆளும் திமுக, எதிர்கட்சியில் இருக்கிற அதிமுக எப்படி எழுபது ஆண்டு காலம் மாத்தி மாத்தி தானே ஆட்சி செஞ்சாங்க. எப்
ஆக்சுவலி மாஃபா பாண்டியராஜன், நாசர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக விட மிக முக்கியமான முகங்கள் வந்து இருந்த ஒரு தொகுதி அது. அப்படி இருந்துமே கூட எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையாங்க.
ஐயா நாசர் ஐயா இருக்கிற காமராஜர் தெரு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் இருக்கிற தெருவே சாலை வசதி சரியில்லை.
அவர் இருக்கிற தெருவே. ஆ. ம். ம்.
நான் நேற்று தான் போயிருந்தேன், மக்கள்கிட்ட பிரச்சனை கேட்கறதுக்காக நான் போயிருக்கிறேன்.
ம்.
ஐயாவோட வீட்டுக்கும் நம்ம போய் பார்த்த இடத்துக்கும் வெறும் ஐநூறு மீட்டர் தான் தொலைவு, வெறும் ஐநூறு மீட்டர் தான் தொலைவு.
ம்ஹும். ம்.
சாலை வசதியும் சரியில்லை.
ம்.
உள்ளுக்குள்ள நுழையும் போது கால்வாய் பார்த்தீங்கன்னா, அது நம்ம ஊர்ல கால்வாய்னா எப்படி சொல்லுவோம், ஒரு நம்மளோட கணிப்புக்கு உண்மையாவே ஒரு கால்வாய் அப்படிங்கிறது ஏரியையோ காவிரி அது தண்ணியோ அழகா எடுத்துட்டு போற ஒரு சிறு பங்கு, சிறு பகுதி.
ம். ம்.
அங்க கால்வாய் அப்படின்னா பாத்தீங்கன்னா வெறும் சாக்கடை தான்.
ம்ஹும்.
சாக்கடை, பியர் பாட்டில் கிடக்குது, வெறும் பாலித்தீன் கவர் கிடக்குது.
ம். ம்.
எப்படி ஒரு அமைச்சர் இருக்கிற இடம், ஒண்ணுக்கு ரெண்டு அமைச்சர் இருக்காங்க ஆவடியில, அமைச்சர் இருக்கிற இடம் என்னடா சாலை இப்படி இவ்வளவு மோசமா இருக்குது அப்படின்னு ஒரு வியக்கிறேன்.
ம்.
ஒரு ஒரு எம்எல்ஏ ஒரு தாண்டி அவர் மினிஸ்டர் இல்லை, அமைச்சர் இல்லை, அமைச்சர்னாலே பண்ண முடியல.
ம். இல்ல பொதுவா நாங்களாம்
தன்னோட சொந்த வீட்டுக்கிட்ட பக்கத்துல ஐநூறு மீட்டர் இருக்கிற ரோடையும் உன்னால சரி பண்ண முடியல.
இல்ல எங்களுக்கெல்லாம்
நான் பிற பிரச்சனைக்காக சாரி நான் பிரச்சனைக்காக நான் போய் கேட்கும்போது குப்பைய நடு ரோட்ல கொட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கோவில், இந்த பக்கம் கோவில், ஒரு ஒரு ரோடு, பக்கத்துலேயே கால்வாய், அத்தனை குப்பைகளும் அந்த சின்ன ரோட்டுலேயே அவங்க கொட்டி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
நம்ம போய் என்ன ஏதுன்னு அந்த துப்புரவு தொழிலாளர்கள்ட்ட நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அஞ்சே நிமிஷத்துல ஒரு தம்பி கால் பண்ணி கவுன்சிலருக்கு சொல்றாரு. கவுன்சிலர் அஞ்சே நிமிஷத்துல பதறிக்கிட்டு வர்றாரு. என்னப்பா நாம் தமிழர் கட்சியா என்னப்பா வந்துட்டு கேட்குறாங்க, இவங்க தான் வேட்பாளர்னு நம்ம ஆளுங்க சொல்றாங்க. ஐயா என்கிட்ட அப்படிங்களா, இப்போதான் ஜேசிபி வந்துட்டு இருக்கு இதை சுத்தம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி மீது மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள்லாம் எப்படி பயப்படுறாங்கன்னு பாருங்க.
ம்.
இத்தனைக்கும் ஆளுங்கட்சி அவங்க தான். இத்தனை நாளா தெரியலையா அந்த குப்பை எங்க கிடக்கிறது?
ம்.
நம்ம பார்வையிட போறோம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க பார்வையிட வராங்கன்னு ஓ கவுன்சிலர் ஓடி வராரு. இப்ப எவ்வளவு பிரச்சனைகள் அங்க மூடி மறைச்சிருக்காங்க.
ம்.
வெளிப்படையாவே இருக்கு பிரச்சனை, எங்க மூடி மறைக்கிறதுக்கு?
ம்ஹ்ம். இப்ப நான் ஏன் கேட்கிறேன்னா, இப்ப பொதுவா வந்து ஒரு அமைச்சரோ, ஒரு முதலமைச்சரோ ஒரு இடத்துல இருக்காங்கன்னா, அவங்க தேவைக்காவது ஒரு நல்ல ரோடு போட்டுப்பாங்க. அப்படி கூட இல்லையா அங்க?
இல்லை அங்க இல்ல.
ஆஹா.
அதான் சொல்றேனே, எனக்கு ஆச்சரியமூட்டுற ஒரு விஷயம் என்னன்னா அமைச்சர் தெருவே சரியில்லை.
ம்ஹ்ம். இப்ப ஆவடி அப்படின்னாலே வந்து அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஆனா தொழிற்சாலைகள் வந்து மக்களுக்கும், நாட்டுக்கும் முக்கியம் தான். ஆனா அதே தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய அந்த மாசு, கழிவுகளும் சரியான முறையில வந்து வெளியேற்றப்படணும். அப்படி இல்லன்னா மிகப்பெரிய ஒரு அசுத்தம் நிறைந்த ஒரு பகுதியா இருக்கும். அப்படிதான் ஆவடி இருக்கா?
நாட்டுக்கும் மக்களுக்கும் மிக முக்கியம்னு சொன்னீங்க.
ம்.
இங்க முதல்ல நாங்க உயிர் வாழணும்.
ம்.
நாட்டுக்கும் மக்களுக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள சுற்றுச்சூழல் வரலையா?
ம்.
சுற்றுச்சூழல் வருது இல்ல?
இருக்கு, இருக்கு. ஆமா.
அப்போ தொழிற்சாலைகளோட மொத்த கழிவையும் ஏரிக்குள்ள ஏரிக்குள்ளையும் குளங்கள்லையும் மட்டும்தான் அவங்க நிரப்புறாங்க.
ம்.
இதுதான் மக்களுக்கான நாட்டுக்கான முன்னேற்றத்துக்கு கொடுக்கறதா?
ம்ஹ்ம்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பா இருக்கா இந்த இடத்துல?
ம். ம்.
மொத்த மொத்த கழிவையும் கொண்டுட்டு வந்து ஏரி பருத்திப்பட்டு ஏரி ஏரியில தான் கலக்குறாங்க.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா? நெறைய தொழிற்சாலைகள் மூலமா வந்து ஏரி, குளங்கள்லாம் பாதிப்படையுது, சுற்றுச்சூழல் மாசடையுதுன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பேசுற அரசியல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனம் பண்றாங்கன்னா, இவங்க வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து எதிரா இருக்கிறாங்க. இப்ப தொழிற்சாலைகளே கட்ட கட்டாம இருந்தா எப்படி வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும்? எப்படி வந்து தொழில்துறை வந்து முன்னேறும்? அதே போல வந்து மலைகளை வந்து வெட்டாம இருந்தா எப்படி நம்ம வந்து ரோடு போட முடியும்? மணலை வந்து அள்ளினா தானே வந்து வீடு கட்ட முடியும். இது எல்லாத்துக்கும் நீங்க முட்டுக்கட்டையா இருக்கிறீங்கன்னா, அப்ப உங்களுக்கு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸே இல்லையா? நீங்க சும்மா வந்து ஆடு மாடு மேய்ப்போம் சொல்லிட்டு சொல்லிட்டு போறீங்களான்னு கேக்குறாங்க.
யாரு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசல நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
எது முன்னேற்றம்? பத்து லட்சம் கோடி நீங்க கடன் வச்சதுதான் முன்னேற்றமா?
ம்.
இவ்வளவு தேவையில்லாத இலவசங்கள் கொடுக்கறது தான் முன்னேற்றமா? நாங்க வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கோமே, நான் படிக்கிற அடிப்படை கல்விக்கு நான் லோன் எடுக்கிறேனே, இதுதான் முன்னேற்றமா?
ம். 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 இல்ல இப்ப தொழிற்சா
மா இயற்கை வளங்களை தோண்டி தான் உன்னால் எடுக்க முடியுமா? இல்லை இயற்கை வளங்களை தோண்டி தோண்டி தான் நம்ம இவ்வளோ டெக்னாலஜி இவ்வளோ வளர்த்தி நம்ம வந்துட்டு இருக்கோமா?
ம். ம்.
இயற்கை வளத்தை தோண்டி நீ யாருக்கு கொடுக்குற? எம்மண்ணுக்கு நீ செஞ்சிட்டியா?
ம்.
பக்கத்து மாநிலத்துக்கு தானே கொடுக்குற, அவன் மாநிலத்துல இல்லையா?
ம்.
எவ்வளவு நீங்க சரி, ஒரு அளவு தான், ஒரு அளவு தான், அளவுக்கு மீறி போனா என்ன பண்ணுவீங்க? நீங்க குறுகிய பார்வையிலிருந்து ஒரு பெரிய பார்வைக்கு பாருங்க.
ம்.
இவ்வளோ பெரிய பூமி பந்துல நீ இயற்கையை அழிக்கிற அப்படிங்கும்போது இயற்கையோட சீற்றத்துக்கு நீ ஆளாகணுமா ஆளாக மாட்டியா?
இயற்கையை அழிக்காம எப்படி டெவலப்மெண்ட் வரும்னு கேக்குறாங்க. ரோடு எப்படி ரோடு எப்படி போடும்?
யாருக்கு நீங்க இந்த டெவலப்மெண்ட்? கேரளாக்கு நீங்க டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
சரி, இவ்வளோ மலைகளெல்லாம் கொத்து கொத்தா வெட்டி எடுத்துட்டு போனீங்களே, இவ்வளோ ஏரி குளங்களை நாசம் பண்ணீங்களே, இயற்கை சூழல் மொத்தத்துக்கும் எதிராக தானே இருந்தீங்க.
ம்.
மனுஷனை அழிச்சிங்க, எல்லா உயிரினங்களையும் அழிச்சிங்க, கடைசியில் இயற்கையும் தொட்டுட்டீங்கல்ல, இயற்கையும் அழிச்சிட்டீங்க. இப்போ இதுக்கு பேர் தான் நாட்டோட டெவலப்மெண்ட்டா? மற்ற நாடுகள் உங்க கண்ணுக்கே தெரியலையா? இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதா உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுன்னு தெரியலையா?
ம்.
வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானே நீ?
ம். ம். ம்.
நீ மா நீ மலையெல்லாம் வெட்டுன தோண்டுன எல்லாத்தையும் பண்ணிட்ட, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட்ட? சாலை வசதி போய் பார்த்தீங்களா?
ம்.
சாலை வசதி சரியா இருக்கா?
ம். இல்ல சாலை போறதுக்கு தானே மலைகள் வெட்டணும்.
இல்ல. சரி, ஏரி குளங்களை இப்போ நீங்க நான் கேட்கறது என்னன்னா, ஒரு குடம் தண்ணி எட்டு ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறோம் ஆவடியில்.
ம். ம்.
ஓகே.
கிட்டத்தட்ட திருவள்ளூர்ல மட்டும் ரெண்டாயிரம் ஏரி இருக்கு, ஆவடியில மட்டும் இரநூறு ஏரி குளமே இருக்குது.
ஆஹா.
தண்ணி நான் வா வாங்கி தான் குடிக்கிறேன், நீ எனக்கு காசுக்கு தான் கொடுத்துட்டு இருக்க.
ம்.
அடிப்படை தேவை தண்ணி தானே, எல்லா உயிரினங்களுக்கும் தண்ணி தானே தேவைப்படுது. நீ எனக்கு தண்ணி இலவசமா கொடுப்பியா?
ம். ம்.
அந்த ஏரி குளங்களை நீ தூர்வாரி இருந்திருந்தனா இங்க இங்க தண்ணி தான் பிஸ்னஸே, டாப்ல இருக்கிற பிஸ்னஸே தண்ணி தான்,
எந்த தண்ணி? டாஸ்மார்க் தண்ணியா?
நல்ல தண்ணி தான். நல்ல தண்ணி தான் நீங்க டாஸ்மாக்கு கொடுத்துட்டீங்கல்ல.
ஓகே. ம்.
நீங்க நான் உறிஞ்சி எடுத்து டாஸ்மாக்கு கொடுக்குறீங்க, அதையே இலவசமாக உங்களுக்கு கொடுக்க முடியல.
ம். ம்ஹ்ம். ம். இப்போ நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறது, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஏரி குளங்களை நீங்க தூர்வாரி இருந்து சரியான சுத்திகரிப்பு இருந்திருந்தது அப்படின்னா அந்த இடத்துல மக்களுக்கு அடிப்படை தேவையான குடிநீர் இருக்குமா இருக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, தடையற்ற தண்ணி கிடைக்குமா கிடைக்காதா, மின்சாரங்கள் கிடைக்குமா கிடைக்காதா, இயற்கை வளங்களை பயன்படுத்தி உங்களால மின்சாரத்தை சேமிக்க முடியும்ல.
இப்போ ரைட். ம். இல்லை இதெல்லாம்
இன்னைக்கு மின்சாரத்தோட ரேட்டு நீங்க அதிகமாக தான் போட்டிருக்கீங்க.
இல்லை இது எல்லாமே ரைட் தான். நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, தண்ணி ஏன் இலவசமாக தரல, கல்வி ஏன் இலவசமாக தரல, மருத்துவம் ஏன் இலவசம் தரலன்னு கேட்குற கேட்குறீங்க இல்லையா? அப்பா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இலவசமாக கொடுத்தாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஐயாயிரம் ரூபாய் வச்சு நான் ஒருத்தி ஆஸ் அ சிங்கிள் சிங்கிள் கேர்ளாக நான் சொல்கிறேன், ஐயாயிரம் ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
ம். ம்.
ஒரு மாசத்துக்கு எனக்கே பத்தாதே, குடும்பத்துக்கு நாலு பேர், நான் என்ன பண்ணுவேன் நீங்க சொல்லுங்க.
ம். அதனால் அதனால தான் ஸ்டாலின் சொன்னாரு, அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்து செலவு பண்ணுங்க, வீண் செலவெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு உங்களுக்கு.
ஓகே, ஐயாயிரம் ரூபாய் இந்த பக்கம் வாங்கிப்பாரு, இந்த பக்கம் நான் வாட்டர் டேக்ஸ் கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி பில் பே பண்ணணும், அதுக்கு பிறகு அது அண்ணன் தம்பி மாமா மச்சான் யாராவது என் என் குடும்பத்தில் இருக்கிறவன் புருஷனோ பிள்ளை குட்டிங்களோ யாராவது குடிக்க போகிறாங்கன்னா அதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்.
ம். ம்.
அவன் எங்காவது விழுந்து எந்திரிச்சு வந்தானா ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போகிறதுக்கு அதுக்கு நான் செலவு பண்ணணும், மருந்து மாத்திரைக்கு நான் செலவு பண்ணணும், அவனை மீண்டு கொண்டுட்டு வந்து வீட்டில் போகிறதுக்கு நான் காசு செலவு பண்ணணும்.
ம். ம்.
ஐயாயிரம் ரூபாய் எந்த மூலைக்கு இப்போ போகும்?
ம். இல்லை, அந்த திட்டத்தை நீங்க வரவேற்கல எதிர்க்கிறீங்களா? உரிமை மகளிர்
கட்டாயமா எதிர்க்கிறேன். இலவசம் எங்கிருந்து எடுத்துட்டு வர? எவன் அப்பா வீட்டு காசு, எவன் அப்பா வீட்டு காசுப்பா?
இலவசம் சொல்லாதீங்க, இலவசம் சொல் இலவசம் சொல்லாதீங்க, அது வந்து மகளிர் உரிமை தொகை.
எதுப்பா உரிமை? எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு போ, நான் உனக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் தரேன்.
ம்.
என் தலைக்கு மேல ஒன்றரை லட்சம் ரூபாய் கடன் வச்சிருக்கீல்ல, பத்து லட்சம் கோடி நான் தமிழ்நாட்டு மேல கடன் இருக்குல்ல, எனக்கு சரியான வேலை வாய்ப்பை கொடு.
ம்ஹும். இல்லை நீங்க இல்லை நீங்க திருப்பி திருப்பி ஒன்று கேட்குறீங்க, தமிழ்நாட்டுடைய கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குது இல்லையா? இப்போ உங்களை தனிப்பட்ட முறையில் வந்து கடன் அடைக்க சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம திட்டக்குழுவின் தலைவரே கேட்குறாரு.
இப்ப இன்னும் மீதி இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன்,
நீங்களா கட்ட போறீங்க, உங்க சட்டை பிடிச்சி கேட்க போறாங்களா கடன் இருக்குன்னு சொல்லிட்டு?
வேற யாரு கட்டுவா?
யாரும் கேட்க போறது இல்லைன்னு சொல்றாங்க.
வேற யாரு கட்டுவா?
ம். இல்லை.
நான் எப்படி கட்டிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா?
ம்.
ரோட் டேக்ஸ்ல கட்டிட்டு இருக்கேன்,
ம்.
ஒவ்வொரு சின்ன மளிகை பொருளை நான் கட்டிட்டு இருக்கிறேன், நாப்கின்ல கட்டிட்டு இருக்கேன்ப்பா.
ம்ஹும். ம். ம். ம்.
நான் என்னோட அடிப்படை தேவையிலேயே நான் உனக்கு டேக்ஸ் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் நான் கட்டிக்கிட்டு தானே இருக்கேன்.
ம்.
இலவசங்கிற பேர்ல நீ எதை எல்லாத்தையும் வரி ஏற்றி விட்டுட்டியே.
ம்ஹும்.
நான் உங்கள்கிட்ட இலவசம் கேட்டேனா?
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து நீங்கள் ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு வந்து இந்த ஆடு மாடு கொடுக்குறதோ, இல்லை லேப்டாப் கொடுக்குறதோ, இல்லை மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் ஆண்களுக்கும் மாதம் பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கெல்லாம் கொடுக்க.
தனியார் அப்படிங்கிறது இங்க அரசியல்வாதிங்க கையில தான் இருக்கு. நான் படிப்புக்கு லோன் எடுப்பேன், எனக்கு கவர்மெண்ட்ல சரியான வாத்தியாருங்க கிடையாது, டீச்சருங்க யாருமே எனக்கு ஆசிரியர்கள் சரியான ஆசிரியர்கள் கிடையாது, சரியான கல்வி தரம் இல்லை.
ம்.
இன்னைக்கு ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் பக்கமாக மூடி இருக்காங்க. அப்போ கல்வி சரியில்லை. அப்போ என்னோட பார்வை எங்கே போகும்? என் பிள்ளைய நான் எங்கே கொண்டுட்டு போய் சேர்த்துவேன்? பிரைவேட்ல.
தனியார் பள்ளி. ஆமாம்.
என்கிட்ட காசு இல்லை, நான் லோன் எடுப்பேன். லோன் எடுத்து பிரைவேட்ல சேர்த்துறேன்னா இங்க இருக்கிற அரசியல்வாதிங்க கையில தானே கல்வி, பள்ளி கல்லூரிகள்லாம் இருக்கு. அப்ப நான் யார்கிட்ட கொடுக்குறேன்?
ம்.
அதே அரசியல்வாதிக்கு தான் கொடுக்குறேன்.
ம். ம்ஹும்.
என்ன கையேந்த விட்ட. அப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா தரமான கல்வி இருக்கும். அடிப்படை கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் தரமா இலவசமா கிடைக்கும். மக்களோட அடிப்படை தேவையான குடிநீர், மக்களுக்கு மட்டும் இல்ல அனைத்து உயிர்களுக்குமான ஒரு நல்ல குடிநீர் இங்க கிடைக்கும்.
ம்ஹும்.
இலவசமா நாங்க கொடுப்போம், தங்கு தடையின்றி கொடுப்போம். இங்க எல்லாருமே நாங்களாம் சயின்ட நல்லா அறிவுபூர்வமான பிள்ளைகள் தான்.
ம். ம்.
எல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா செக்ஷனா அண்ணா பிரிச்சு வச்சிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் சரியா இயங்குற அளவுக்கு திட்டத்தோட ஆளுங்களை எடுத்து வச்சிருக்காரு.
ம்.
இன்னைக்கு மாநாட்டுல பாப்பீங்க வர இருபத்தி ஒண்ணுல.
மாநாடு சொன்னது ஞாபகம் வருது எனக்கு. இப்போ மாநாட்டில் நூற்றி பதினேழு ஆண்கள்.
இல்ல சொல்லி முடிச்சிடறேன்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கல்வியும் சரி, குடிநீரும் சரி, தங்கு தடை இல்லாத மின்சாரமும் சரி இலவசமா கொடுப்போம்.
ம்.
மருத்துவ வசதியை நாம உலகத்தரத்துக்கு நம்ம கொடுப்போம். அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பையும் கொடுத்து அடிப்படை தேவைகளை இலவசமாகவும் நான் கொடுத்து மாசம் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா அந்த மாசம் முப்பதாயிரம் உங்களோட சேவிங்ஸ் தானே,
ம்.
சேவிங்ஸ் தான். அப்போ இங்க பசி பட்டினி இல்லாத ஒரு நல்ல சமுதாயத்தை நம்மளால உருவாக்க முடியும்.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா மக்களோட அடிப்படை தேவைகள் இலவசமாக்கப்படும். இவங்க மாதிரி அடிப்படை தேவைக்கு வரி ஏற்றி விட்டுட்டு மற்றதுக்கெல்லாம் இலவசம் கொடுத்துட்டு அதை திருப்பி இன்னொரு ஆங்கிள் எடுக்கிறதான ஆட்சி இங்க இருக்காது. அவங்களோட மொத்த கேவலமான திட்டங்களுக்கு எதிரடியா சரியான அடியா நாம் தமிழர் கட்சி கொடுக்கும். இது மக்களுக்கான ஆட்சி. நாங்க எடுத்திருக்கிறது மக்களுக்கான ஆட்சி, அரசியல் அரசியல்வாதிகளுக்கான ஆட்சி கிடையாது.
சரி, மாநாடு வரை நெருங்கி வருது. பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாட்டு மேடையில் வந்து இரநூத்தி முப்பத்தி வேட்பாளர் வந்து அறிவிக்கிறார். நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி பதினேழு ஆண்கள். இந்த ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேருக்காக தான் அறிவிக்கிறாருன்னு சொல்லிட்டு சும்மா தொடர்ந்து உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லையா? நான் கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் ஐந்து குழந்தை பிறந்து ஐந்து மாதம் தான் ஆகுது, அவங்க ஒரு வேட்பாளர், குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கு அவங்களும் ஒரு வேட்பாளர். இப்படி பெண்களை எல்லாம் நான் சீமான் வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. ஆனாலுமே வந்து அவங்க அதனால என்ன ஆக போகுது, அவங்கள வெற்றி பெற போறாங்க, பாவம் நீங்களாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்பேன் போன இன்டர்வியூவில் கூட, ஐயா ஸ்டாலின் ஐயாவே தோத்து இரண்டு முறை தோத்துட்டு ஜெயிச்சவர் தான்.
ம்.
இங்கே மாற்றத்திற்கான வேலை இது, மாற்றத்திற்கான வேலை.
ம். ம். ம்.
எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியை அடித்து நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு புதிய மாற்றத்தை எடுத்துட்டு வருது அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
நாங்கள் நூற்றி பதினேழு பெண்கள் வந்து சரியாக இருக்கோம். ஆண்களுக்கு ஆணும் பெண்ணும் சமம். இங்கே ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்.
ம்.
இங்கே எல்லாருமே எஜுகேட்டட், நீங்களும் எஜுகேட்டட், நாங்களும் எஜுகேட்டட்.
ம். ம்.
நீங்களும் சில கண்ட்ரிகள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நாங்களும் சில கண்ட்ரிகள் பார்த்துட்டு வந்திருப்போம்.
ம்.
உங்களுக்கு இந்த அரசியல் நாலேஜ் இருக்குது, எங்களுக்கு இந்த அரசியல் நாலேஜ் இருக்குது.
ம்.
ஸோ இந்த இடத்துல ஆண்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணியம் பேசிட்டு இருக்கிற திமுகவோ அதிமுகவோ கொடுக்கல. ஏன் ஒன்றிய அரசே கொடுக்கல. ஆனால் நாம் தமிழர் கட்சி மாற்றத்தை எடுத்துக்கிட்டு வருது.
ம். ம்.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கூட இன்னும் பெண்கள் அடிமைப்பட்டு தானே கிடக்குறோம்.
ம்ஹும்.
அப்போ இந்த அடிமைத்தனத்தை உடைச்செறிகிறத நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இங்க யாருமே வந்து அரசியல் தெரியாமலோ அரசியல் புரிதல் இல்லாமலோ, நீங்க பெண்ணியம் பேசுற திராவிட கட்சிகளை எத்தனை எம்பி இருக்கிறாங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க பாப்பீங்க.
ம்ஹும். ம். அவங்க தான் முப்பது சதவீதம் கே கேட்டுட்டு இருக்காங்களே.
அப்போ எழுபது ஆண்டு காலம் வச்சுட்டீங்க. எழுபது ஆண்டு காலத்துல நீ உங்களோட திராவிட கட்சிக்குள், அதாவது அவன் அவங்க ஃபேமிலி மட்டும்தான் தமிழ்நாட்டையே ஆளுது.
யார் ஃபேமிலி?
ஸ்டாலின் ஐயா ஃபேமிலி
அவர் ஃபேமிலி மட்டுமா ஆளுது?
வேற பத்து கோடி பேர்த்துக்கு பத்து பேர் தான்ப்பா முதலமைச்சராகவே இருக்காங்க.
இல்லை அவங்க இல்லை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமா நாங்க வந்து குடும்ப அரசியல் தான் பண்றோம். ஏன் பண்றோம்னா தலைமுறை தலைமுறையா திராவிடத்தை கடத்திட்டு போறோம், நாங்க குடும்ப அரசியல்வாதி தான் சொல்லி பெருமையா பேசுறாங்க இல்லையா?
அவங்க திராவிடத்தை திராவிடன்னு சொல்லிக்கிற எந்த இடத்துலயும் கொண்டுட்டு போய் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ள என்ன வேலை?
ம்.
ஏங்க திராவிட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாயா அஞ்சு பேர் கொடுத்ததே நாங்க தமிழ் ஆளுங்க தான். அந்த இடத்துல நாங்க ஒரு தப்பு பண்ணிட்டோம், திராவிடம்னு எடுத்துட்டு வந்துட்டோம், அதை விட்டுட்டோம் நாங்க.
ம்.
திராவிட யாரு யாரு இந்த திராவிடன்? நீங்க திராவிடனா?
ம். நான் தமிழன் தான்.
நான் நானும் தமிழன் தான்ப்பா. நான் தமிழ்நாடு, என் டாக்ஸி, என் மண்ணு, எம் மொழி, எம் என்னோட வளம்.
ம்.
அப்ப இங்க தமிழன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ம்.
ஏதாவது மொத்தமா வந்த நாலஞ்சு ஸ்டேட்டை நீங்க சேர்த்துக்கிட்டு நான் திராவிடன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம். இல்லை நம்
அப்ப அதை நாலஞ்சு ஸ்டேட்டை நீங்க போய் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்கணும், தமிழ்நாட்டுக்குள்ள பண்ணியிருக்க கூடாது.
ம்.
தமிழ்நா தமிழர்களெல்லாம் கேனையங்கன்னு சொல்லிட்டு தானே நீங்க திராவிட திராவிடன்னு எடுத்துக்கிட்டு வர்றீங்க, கேட்க ஆள் இல்லைன்ட்டு.
அவ அவங்களே தமிழர்கள் தானே, தமிழர்கள் தானே நம்மள ஆட்சி.
யாரு திரா யாரு தமிழர்கள்?
ஐயா ஸ்டாலின்
ஐயா ஸ்டாலின் தமிழர்களா?
அவங்க அப்பா தானே தமிழ் தலைவர், அப்புறம் அவர் தமிழர் எல்லாமே எப்படி இருப்பாரு?
ஐயா தமிழ் படிக்க தெரியல, தெலுங்குல தன்னோட தன்னோட தாய்மொழியில பேசுறாரு.
ம்.
என்ன குடிக்க தண்ணி லேதுவா சம்திங் பழமொழி ஒண்ணு சொன்னாரு ஐயா, அதுதான் தாய்மொழிங்கிறது.
ஒரு பழமொழி ஒன்று சொன்னார். ஆமா. ம்.
அவர் அவங்களோட தாய்மொழியில அழகா சொல்றாரு.
ம்.
எழுதி வச்சு கொடுத்தா கூட தமிழ் படிக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்தோடனே ஒரு கேள்வி ஒரு லிஸ்ட் போடுறாங்க. கேள்வி நம்பர் ஒன், கேள்வி நம்பர் டூன்னு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த பதில கொடுக்குறாரு.
ஆ.
என்னங்க ஒரு சிஎம் இப்படிதான் இருப்பாராங்க?
ம். ம். ம்.
ஒரு சிஎம் இப்படிதான் இருப்பாரா?
ஆ.
மொத்த தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட்டையும் கண்ட்ரோல் வச்சிருக்க ஒரு சிஎம் இப்படியா இருப்பாரு? தமிழனா முதல்ல அவரு, அவர் எப்படி தமிழன்னு சொல்லிக்கிறாரு?
அவங்க அப்பா தமிழர் தலைவர், அதனால் இவர் தமிழன்.
யாருக்கு தலைவர்?
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்றவர் இல்லை, எப்படி பார்க்கறது நம்ம தமிழராக தானே?
பத்து லட்சம் கோடி நான் கடன் வாங்கிட்டு இருக்கும்போது மற்ற ஸ்டேட்டு கூட பார்க்கும்போது நான் தலை குனிஞ்சிருக்கேன்.
ம்.
மற்ற நாடுகளோட டெவலப்மெண்ட்டு பார்க்கும்போது இந்தியனா நான் தலை குனிஞ்சு தான் இருக்கேன்.
ம்.
என்னோட தாலியை பறிச்சுக்கிட்டு ஒருத்தன் போறாங்கும் போது இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை, நான் தலை குனிஞ்சு தான் இருக்கேன். இந்த மண்ணிலையாட நான் தமிழச்சியோட வீரத்துக்கே பேர் போன வேலு நாச்சியார் மண்ணிலையாட நான் இருக்கேங்கிறத அளவுக்கு நான் தலை குனிஞ்சிருக்கேன்.
ம். ஓகே.
தலை குனிஞ்சு தான் நடக்கிறதா நடக்கதே தலை குனிஞ்சாதான் இருக்கு, தலை குனிஞ்சு நடக்கிறதா தான் இருக்கு. தலை நிமிர்ந்து நடந்தா மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிடுறானே, பறிச்சுக்கிட்டு போயிடுறானே.
ம். இப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய மாநாடு, அண்ணன் சீமான் வந்து குடும்ப குடும்பமாக வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரும் அழைப்புலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய தொகுதிகள் அதனுடைய வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ உங்களுடைய பகுதிகளிலுமே நிறைய வரவேற்பு பதாகைகள், நிறைய பேனர்கள், போஸ்டர்கள் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. உங்களுடைய தொகுதி எப்படி ஆயத்தமாயிட்டு இருக்கு நாம் மாநாட்டுக்கு?
தொகுதிக்குள்ள பிரச்சனைன்னு போய் முத நாள் காலடி எடுத்து வைக்கும்போது ஐந்து நிமிடத்துல கவுன்சிலர் ஓட வந்து ஓடி வந்தாங்க பாத்தீங்களா, அந்த அளவுக்கு ஆயத்தமாயிருக்கு நாம் தமிழர் கட்சி.
ம். ம். ம்.
வார்டு வாரியா பிரச்சனை எடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
வார்டு வாரியா மொத்தம் ஏரி குளங்கள் எவ்வளவு நாசமாய் போயிருக்கு, இதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், அதுக்கான தீர்வுகள் என்ன, எந்தெந்த பகுதி எந்தெந்த மக்கள் இதுக்குள்ள வந்து ஆஹ் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
இது மொத்த பிரச்சனையும் நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த பிரச்சனைகள் எப்படி சரி செய்யணுங்கிறதுக்கும் கையில் எடுத்திருக்கோம்.
ம்ஹும். ம். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாநாட்டில் வந்து ரெண்டு லட்சம் இருக்கை போட்டிருக்கேன், அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. விஜயுடைய மாநாட்டை நீங்க வந்து முறியடிப்பீங்களா அந்த கூட்டத்தை?
மாநாடுன்னா என்ன? முதல்ல சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அதுக்கு பேரு மாநாடா?
அப்படிதான் அப்படிதானே எல்லாரும் பாக்குறாங்க.
மாநாடு.
ட்ரோன் காட்சிலாம் வச்சு பிரம்மாண்டமா ரேம்ப் வாக் ஷோல ரேம்ப் வாக்ல நடந்து வந்து அப்படிதானே பாக்குறாங்க.
சரி சரி, இது மக்களுக்கான மாநாடா இல்லை நீ ஏதாவது ஷூட்டிங்க்கு இது எடுக்கிறியா?
அதனால கேட்குறேன், மக்களுக்காக தான் போடுறாங்க.
ஒழுக்கமான ஒரு கட்டமைப்பு இருக்கணும்ல.
ம்.
நாங்க சேர் போடுவோம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி மீட்டிங்கை நீங்க பார்த்துருக்கீங்க.
ம்.
எத்தனையோ ஆட்கள் வந்து கட்சியில இல்லாத சம்மந்தப்பட்ட சம்மந்தமே இல்லாதவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட மாநாட்டை பத்தி பேசியிருக்காங்க. ஒழுக்கம்னா என்னன்னு அங்க உங்களுக்கு நீங்க பார்ப்பீங்க.
ம்ஹும்.
தொகுதி வாரியா சீட்டு இருக்கு.
ம்.
எப்படி இருநூற்று முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தொகுதி வாரியா சீட்டு போட்டு சீட்டு போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இப்போ ஆவடி தொகுதி, மதுரவாயல் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியா சீட் போட்டு வச்சிருக்காங்க.
ஓஹோ. ம். ம். ம்.
எங்களுக்கு எங்க என்னென்ன தேவையோ அந்த இடத்துலயே வரும். ஒழுக்கமா இருக்கும்.
ம். ம். ம்.
கூட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து கூட்டம் முடிஞ்சு போற வரைக்கும் ஒழுக்கம் இருக்கும். நீங்க வந்து பாருங்க, காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர் போட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க. அவங்க ஒழுக்கமா நடத்திட்டு போயிடுவாங்கப்பா.
ம்ஹும்.
நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா. சரி, முடிச்சதுக்கு பிறகு சீட் எடுத்து நாங்களே ஒழுங்குபடுத்தி வச்சுட்டு வருவோம்.
சீமான் அண்ணையா நீங்க சேர்லாம் உடைக்கிறது இல்லையோ?
ஆ நாங்க அது வாய்ப்பே கிடையாது.
மர மரத்து மேலாம் ஏறது இல்லையா யாரும்?
அதெல்லாம் வந்து நீங்க இப்போ விஜய் ஐயாவோட மாநாடு சொன்னீங்கல்ல, அதோட ஒப்பிடும்.
ஆமா.
அதுக்கு பிறகு நம்ம உதயநிதி அண்ணாவோட மாநாடுலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு விளையாண்டுட்டு இருப்பான். ஸோ இது இதெல்லாம் இதுக்கும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம். ம்.
ஒழு நான் ஒழுக்கம் அப்படிங்கிறது சாதாரணமாக வந்துடாது.
ம்.
ஒழுக்கங்கிறது சாதாரணமாக வந்துடாது.
ம்.
இதே மாதிரி இருக்கிற அதே பிள்ளைங்களோட இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அஞ்சு சீட்டு விளையாடுறாங்க, சேர் எடுத்து உடச்சிட்டு இருக்கிறாங்க, மேலே ஏறி கம்பத்தில் ஏறி விசில் அடிச்சுட்டு இருக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க, தலைவா முத்தம் கொடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்படி இருக்கிற அதே ஜென்ரேஷன் பிள்ளைங்க தான் இங்கே ஒழுக்கத்தோட இருக்கு, கொள்கையோட இருக்கு.
ம்ஹும்.
ஸோ இவங்களுக்கு வந்து இவங்களோட மாநாடு கூட நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது.
ம்ஹும்.
நம்மளோட டோட்டலி டிஃப்ரெண்ட்டு.
சரி, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாற்றத்துக்காக மாநாட்டில் வந்து என்னென்ன வாக்குறுதிகள் வந்து கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? இல்லை அது வந்து எக்ஸ்க்ளூசிவாக அங்கதான் சொல்லுவாரா சீமான் அண்ணன்?
இல்லை, அண்ணன் வந்து எக்ஸ்க்ளூசிவாக அங்கே தான் சொல்லுவார்.
ம்.
கட்டாயமாக மாற்றத்திற்கான மாநாடு அப்படிங்கிறது நீங்கள் இந்த பூமியில் காலை வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ரோடுலேருந்து ஆரம்பித்து பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியிலேருந்து அதை சுத்தமாக எவ்வளவு அளவு இருக்குது, எப்படி பாதுகாக்கணுங்கிறது முதற்கொண்டு நான் இழுக்கிற மூச்சு காற்று எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், அதை அதை சுற்றுச்சூழல் நம்ம எப்படி பாதுகாக்கணுங்கிற முதற்கொண்டு படித்து படிப்பும் சரி, கல்வியும் சரி, குடிநீரும் சரி, நல்ல காற்றும் சரி, எனக்கான வேலைவாய்ப்பும் சரி, மருத்துவமும் சரி, இங்கே எல்லாரும் சமத்துவமான சமமான மருத்துவம் கிடைக்கணும், பாதுகாப்பான ஒழுக்கமுள்ள ஒரு தமிழ் மண் மாறணும் அப்படிங்கிற அளவுக்கு உலகளாவிய திட்டங்களோட, எப்படி உலகளாவிய திட்டங்களோட நாம் தமிழர் கட்சியோட மாநாடு இந்த முறை இருக்கும். அதுக்கு பேர் தான் மாற்றத்திற்கான மாநாடு. எழுபது ஆண்டு காலத்தை தோண்டி புதைப்பார் அந்த இடத்துல அண்ணன்.
ஓகே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.